ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி சிறுகிழங்கு மசாலா தாங்க எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நமக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ கிழங்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சிறு கிழங்குல பார்த்திங்கன்னா நிறைய மண் இருக்கும். அதனால் நல்லா தண்ணியில் போட்டு ஒரு 1 ஹவருக்கு மேலே நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நல்லா கையை வச்சு கசக்கி மண்ணெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு தோலை சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா பாத்திரலாம். ஒரு 2 சில்லு தேங்காய் பத்தை எடுத்துருக்கிறேன். அது கூட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், ரெண்டே ரெண்டு பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். அது கூட ஒரு பச்சை மிளகா வச்சுக்கோங்க. வச்சு இதெல்லாம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பெரிய சைஸாக ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். இதை தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு நல்லா தண்ணி சூடாக்கிக்கோங்க. தண்ணி வந்து நான் நிறையா வைக்கல, கரெக்டாக அந்த தண்ணியிலே வேகிற மாதிரி வச்சுருக்கிறேன். ஏன்னா வடித்து கொட்ட தேவையில்லை. அதனால் தண்ணி அளவாக வச்சுட்டு இந்த கிழங்கு நல்லா தோல் சீவி கட் பண்ணி இதில் போட்டு அப்படியே வேக வச்சிடலாம். தண்ணி வற்றும் போது கரெக்டாக அந்த கிழங்கும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் கரெக்டாக வற்றிருக்கு பாருங்கள். வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கரெக்டாக கிழங்கு வெந்திருக்குது. உங்களுக்கு வேகாமல் இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிழங்கு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதே பாத்திரத்துலேயே நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நான் கடுகு சேர்க்க மறந்துட்டேன். அதனால் இப்போ கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தில் ஓரமாக தள்ளிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க, பொரிஞ்சிரும். இப்போ அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய், சீரகம், மிளகெல்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் லைட்டாக அலசிட்டு அந்த தண்ணி இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. நல்லா மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கை இது கூட சேர்த்துடலாம். கிழங்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே வெந்திருக்கு. இந்த மசாலா கூட சேர்ந்து உப்பு, காரம், மசாலா பிடிச்சாலே போதும். அந்தளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு வேக விட்டுருங்க. நம்ம கிரேவியை வைக்கிறதுனால நிறையா தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்து பாருங்கள். கிழங்கு நல்லா வெந்து மசாலாலாம் சுண்டி வந்திருக்குது. நம்ம ஏற்கனவே வேக வச்ச கிழங்கு போட்டிருக்கனால சீக்கிரம் பிடிச்சிரும். அதனால் அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எடுத்து சிம்மிலே வச்சுக்கலாம் அடுப்பை. ஒரு 5 நிமிஷம் கிளறி விட்டு சிம்மில் வச்சு இறக்குனீங்கன்னா சூப்பரான சிறுகிழங்கு மசாலா ரெடி ஆகிடும்.
இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா காரக்குழம்பு வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், ரோஸ்ட் மாதிரி எல்லாமே பண்ணலாம். சிலருக்கு இந்த கிழங்குல இருக்கிற மண் வாடை வந்து பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வாரம் மண் வாடை அடிக்குதுன்ட்டு. ஆனால் அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வாடை பிடிக்காதவங்களுக்கு இந்த மாதிரி தேங்காய், மிளகு, சீரகம் வச்சு அரைச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லு எதுவுமே இல்லாமல் கிழங்கு சூப்பராக இருக்கும். ஏற்கனவே இந்த மசாலா வந்து நம்ம நண்டுக்கு, முட்டை கிரேவிக்கெலாம் செய்வோம் பார்த்திங்களா, அதே மசாலா தான் இதுக்கு கொடுத்துருக்குறோம். அதனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.